என்னம்மா, நேற்று vijaykanth ஃபியூனரல் பற்றி வீடியோ போட்டிருந்த?
ஆமா. நேத்து அந்த சைடு போனோம். அ அப்போ வந்து சரி டக்குன்னு ஞாபகம் வந்தது. அ நம்மளால அங்க போயிட்டு அ அவங்களுடைய கல்யாண மண்டபத்தில போய் மீட் பண்ண முடியல. ஒரு வேளையா அந்த சைடு போம்போது எல்லாமே இருந்தாங்க. அதனால வீடியோஸ் எடுத்தேன். அந்த வீடியோல பார்த்தா இன்னும் நெறைய கூட்டம் வந்து வில்லேஜ்லேருந்து வரவங்க அ எல்லாருமே அந்த பிரிட்ஜ் மேல, அதுக்கடுத்து அங்கேயுமே கியூ எல்லாமே இருந்தது. என்னால முடிஞ்சது அந்த டிராஃபிக்ல வந்து கொஞ்சம் தான் எடுக்க முடிஞ்சது வீடியோஸு. அதுக்கே நெறைய வியூஸ் போயிட்டுருக்கு. சரி இந்த நேரத்தில வந்து சில விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்கள வந்து இந்த வீடியோ நம்மளுடைய யூடியூப் சேனல்ல வந்து பதிய வைக்கணும்னு நான் நெனைக்கிறேன். அ ஆக்சுவலி vijaykanth இறந்தாருன்னு சொல்லிட்டு அ ரொம்ப அ அந்த இடத்துல வந்து ஜனம் வந்து நேரா போய் மீட் பண்ண முடியல அப்படின்னா கூட ஒரு பதினஞ்சு கேள்விப்பட்ட வரையும் பதினஞ்சு லட்சம் பேர் போயிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். ஆனா அது ஒரு பக்கம் போனாலுமே யூடியூப் சேனல்ல வந்து நெறைய யூடியூப் சேனல்ல வந்து அவர பத்தி நல்லதுன்னு நல்ல விதமாவும் நெறைய பேரு வீடியோஸ் போட்டிருக்காங்க. அவர பத்தி தப்பாவும் வீடியோஸ் போடுறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டு பேருக்குமே ஒரு சில விஷயங்கள நான் வந்து கேள்வி கேட்கணும். இந்த வீடியோ மூலியமா ஒரு தனி மனிதனா வந்து கேள்வி கேட்கணும் அப்படின்ட்டு நான் விரும்புறேன். ஃபர்ஸ்ட் வந்து கெட்ட விஷயங்கள வந்து அவருடைய அடக்கம் முடியறதுக்குள்ள ஏன் அவ்ளோ வந்து நெகட்டிவான விஷயங்கள வந்து பதிய வைக்கிறாங்க? அதுல வந்து ஒரு ரெண்டு விஷயம். ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க வைஃப் peramalatha மேடம் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். அவருடைய ஹெல்த் இஷ்யூக்காக காரணம். அப்படி இப்படின்னு ரிஜிஸ்டர் பண்றாங்க. நான் எல்லாருக்கும் ஒரு கேள்வி கேட்கிறேன். ஒரு ஆஸ் அ ஹவுஸ் ஒய்ஃபா வந்து ஒரு ஜென்ஸு வீட்ல வந்து குடும்ப தலைவர் வந்து வெளிய போயி, ஆ சம்பாதிச்ச பணம் எல்லாத்தையும் வேலை, நேரம், உடல் உழைப்பு எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு அவர் வெளிய போய் வேலை செய்றாருன்னும்போது, அந்த வீட்ல இருக்க ஒய்ஃப்க்கு எவ்ளோ பாதிப்பு வரும்? அவங்க என்ன மாரி வந்து இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணுவாங்க? ஃபினான்ஷியலா சரி, மத்தபடி வெளியிலேருந்து வர நெகட்டிவா இருக்கட்டும், எவ்ளோ விஷயம் ஹேண்டில் பண்ணி அவருக்கு சப்போர்ட் பண்ணா மட்டும் தான் அவரால வெளிய போ முடியும். பட் இப்போ வந்து இந்த கொ- ஒரு நாள்ல வந்து அவங்கள பத்தி எவ்ளோ நெகட்டிவா வந்துட்டு பரப்ப முடியுமோ, எதுக்கு அந்த மாரி பரப்புறாங்க? என்ன ரிஜிஸ்டர் பண்றாங்கன்றது புரியல. ஆக்சுவலி நம்ம பொதுமக்கள் வந்து பப்ளிக் வந்து என்ன பண்ணுதுன்னா, யூடியூப்ல வர்றது, பேசுறது எல்லாமே நெஜம்னு நம்புறாங்க. ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் ஒரு கிளாரிஃபிகேஷன் என்ன சொல்ல வரேன்னா, இது எவ்வளோ பேரை வந்து போய் சேருதுன்னு தெரியல. பட் இதுலேருந்து என்ன சொல்ல வரேன்னா, ஆ, ஒரு நெகட்டிவ் தாட் தான் வந்து நெகட்டிவ் விஷயங்கள் தான் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து ஃபோர்ஸ் ஆகும். அது நல்லதா கெட்டதா, அது உண்மையா பொய்யான்னு சொல்லிட்டு கொஞ்சம் அனலைஸ் பண்ணுங்க. அவங்களோட பொசிஷன்ல இருந்து பாருங்க. அவங்க வந்து அந்த அந்த இதுவும் எப்படி பண்றதுன்னு சொல்லிட்டு அதுலயும் ஒரு துக்கத்தோட அவங்க பண்ணிட்டு இருக்கும் போது, நெகட்டிவா எவ்ளோ வீடியோஸ் போட்டுட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணாதீங்க. இதுக்கெல்லாம் பேர் வந்துட்டு வேற பேரு. அவர் எவ்வளோ நல்ல விஷயம் செஞ்சதுனால தான் அந்த பதினஞ்சு லட்சம் பேர் வந்து மீட் பண்ணியிருக்காங்க. பட் வந்து நீங்க நெகட்டிவா எதுக்காக இவ்வளோ சீக்கிரமா வந்து அந்த பிரேமலதா அந்த மேடம் மேல பழி போடுறீங்கன்றது புரிஞ்சுக்க முடியுது. அரசியல் ரீதியா அவங்க மேல வந்துடக்கூடாதுன்னு ஒரு விஷயம் இருக்கு. வாட்டெவர் என்ன வேணா நடந்திருக்கட்டும்ங்க. அது ஹஸ்- அவங்க ஹஸ்பண்ட் அவங்க ஒய்ஃப் சம்மந்தப்பட்ட விஷயம். அதை பேசி நீங்க என்ன சாதிக்க போறீங்க? அதனால உங்களுக்கு என்ன வரப்போறதுன்றது புரியல எனக்கு. ஆஹ் அவங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணலனாலும் பரவாயில்ல, அவங்கள பத்தி வந்து இந்த மாதிரி நெகட்டிவா பரப்பாதீங்க. இதுக்கு பேர் வந்து ஆஹ் வேணா அந்த வார்த்தையை நான் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நெகட்டிவ் யூடியூப் சேனல்ஸ் ரொம்ப ஃபேமஸான சேனல்ஸாக இருக்கட்டும், சின்ன சின்ன சேனல்ஸாக இருக்கட்டும், அவங்களுடைய வியூஸ் இன்க்ரீஸ் ஆகணுன்றதுக்காக நிறைய வீடியோஸ் போடுறீங்க. கொஞ்சம் அனலைஸ் பண்ணுங்க. அவங்க அதெல்லாம் நாளைக்கு பார்த்தாங்கன்னா எவ்வளோ வருத்தப்படுவாங்கன்றத கொஞ்சம் யோசிச்சுட்டு போடுங்க. அதே மாதிரி நல்லதனமா பரப்புறவங்க அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. நல்ல மனுஷன் இது மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏன் போனதுக்கு அப்புறமா தான் உங்களுக்கு நல்ல மனுஷன்றது தெரியுமா? சரி ஓகே, லேட்டா தெரிஞ்சாலும் நானும் அதே மாதிரி தான் ரியலைஸ் பண்றேன். ஆனா அந்த நல்ல மனுஷனுக்கு என்ன பண்ண போறீங்க? அதுக்கு பதில சொல்லுங்க. அது இனிமே வந்துட்டு அந்த நல்ல மனுஷன் அந்த உழைப்புக்காக இருக்கட்டும், அந்த பாசத்துக்கா இருக்கட்டும், அந்த மக்களை அரவணைச்சதுக்காக இருக்கட்டும், வாட்டெவர் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுக்காக என்ன பண்ண போறீங்க? அதுதான் கேள்வி. இப்போ நான் என்ன பண்ண போறேன்றத வர வீடியோஸ்ல வந்து போட போறேன். அது வந்து எத்தனை பேர் ஏத்துக்க போறீங்க ஏத்துக்க போறேன்னு இல்லை. ஆஸ் அ நானா எனக்குன்னு மனசாட்சி இருக்கு. அந்த ஒரு பர்சனை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்றதுனால நான் இனிமே என்ன பண்ண போறேன்றத நான் இந்த வீடியோல அடுத்து வர வீடியோஸ்ல உங்களுக்கு காமிக்க போறேன். தயவு செஞ்சு தப்பான விஷயங்களை நெகட்டிவா ஒருத்தர் மேல பழிய போடாதீங்க. ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா ஒரு ஹஸ்பண்ட்க்கு சப்போர்ட் பண்ணி எடுத்துட்டு போறதுன்றது உண்மையாலுமே யாராலுமே வந்து பண்ண முடியாத விஷயம். அதுல வந்து கிரேட் peramalatha மேடம், salute உங்களுக்கு கண்டிப்பா. Thank you.